ஜகஜனனி சுகபாணி கல்யாணி ஜகஜனனி சுகபாணி கல்யாணி ஜகஜனனி சுகபாணி கல்யாணி ஜகஜனனி ஜகஜனனி. சுரஸ்வரூபிணி மதுரவாணி சுரஸ்வரூபிணி மதுரவாணி சொக்கநாதர் மனம் மகிழும் மீனாட்சி சொக்கநாதர் மனம் மகிழும் மீனாட்சி ஜகஜனனி சுகபாணி கல்யாணி ஜகஜனனி ஜகஜனனி. பாண்டியகுமாரி பவானி அம்பா சிவ பாண்டியகுமாரி பவானி அம்பா சிவ பஞ்சமி பரமேஸ்வரி பாண்டியகுமாரி பவானி அம்பா சிவ பஞ்சமி பரமேஸ்வரி. வேண்டும் வரம் தர என்னும் மனம் இல்லையோ வேண்டும் வரம் தர என்னும் மனம் இல்லையோ வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி ஜகஜனனி சுகபாணி கல்யாணி ஜகஜனனி ஜகஜனனி. பொன்னார் மேனியனே புலித்தோலையறை கசைத்து மின்னா செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மண்ணே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே. கீழார் கோவணமுன் திருநீருமை பூசி உந்தன் தாழே வந்தடைந்தேன் தலைவாயனை ஏற்றுக்கொள் நீ. வாளார் கன்னி பங்கா மழப்பாடியுள் மாணிக்கமே கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எம்மான் எம்மனை என் தனக்கு எத்தனை சார்வாகா இம்மாயப்பிறவி பிறந்தே இறந்தே தொழிந்தேன். மைமா பூம்பொழில் சூழ் மழப்பாடியுள் மாணிக்கமே. அம்மான் உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அம்மான் உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பண்டே நின்னடியேன் அடியாரடியாகட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை தூரி சறுத்தேன். வண்டார் பூம்பொழில் சூழ் மழப்பாடியுள் மாணிக்கமே. அண்டா உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அண்டா உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. இனி யாரை நினைக்கேனே. பெருமாளுன் திருநாமம் ஸ்ரீ சங்க சக்கரமென் இரு கண்ணில் தெரிகின்றதே. பெருமாளுன் திருநாமம் ஸ்ரீ சங்க சக்கரமென் இரு கண்ணில் தெரிகின்றதே. நான் என்ன புண்ணியம் செய்தேனோ தெரியாது என் இதயம் குளிர்கின்றதே. என் இதயம் குளிர்கின்றதே. பெரு திருநா சங்க சக்கரமென் இரு கண்ணில் தெரிகின்றதே. நான் என்ன புண்ணியம் செய்தேனோ தெரியாது என் இதயம் குளிர்கின்றதே. என் இதயம் குளிர்கின்றதே. ஆழ்வாரின் வழி வந்து அழகான தமிழ் செய்து நான் உன்னை போற்றவில்லை. ஆண்டாளின் மொழி போலே இளமான கவி பாடி நின்னாமம் கூறவில்லை. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஸ்ரீனிவாசவா ஸ்ரீ மின்னவில்லை.
ஸ்ரீ வேங்கடேஸ்வரா ஸ்ரீ ஸ்ரீனிவாச உன் ஸ்ரீபாதம் என்னவே. நான் போகும் கதி என்ன, நீ வந்தாய் துணையாக ஸ்ரீ சுவாமி சேஷாச்சலா, ஸ்ரீ சுவாமி சேஷாச்சலா. பெருமாளுன் திருநாமம் ஸ்ரீ சங்க சக்கரமென் இரு கண்ணில் தெரிகின்றதே. நான் என்ன புண்ணியம் செய்தேனோ தெரியாது, என் இதயம் குளிர்கின்றதே, என் இதயம் குளிர்கின்றதே. ஸ்ரீஞான சத்குரு ராமானுஜ செய்த சேவை நான் செய்யவில்லை. ஆச்சாரிய அன்னமா யாவை போலவே புகழ் பாட வழியும் இல்லை. திருமலையில் திகழ்கின்ற பெருமாளின் தொண்டருக்கு நான் தொண்டு செய்யவில்லை. திருமலையில் திகழ்கின்ற பெருமாளின் தொண்டருக்கு நான் தொண்டு செய்யவில்லை. நான் போகும் கதி என்ன, நீ வந்தாய் துணையாக ஸ்ரீ சுவாமி சேஷாச்சலா, ஸ்ரீ சுவாமி சேஷாச்சலா. பெருமாளுன் திருநாமம் ஸ்ரீ சங்க சக்கரமென் தெரிகின்ற நான் என்ன புண்ணியம் செய்தேனோ தெரியாது, என் இதயம் குளிர்கின்றதே, என் இதயம் குளிர்கின்றதே, என் இதயம் குளிர்கின்றதே.